பாராளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவனை இடைநீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் திருச்சியில் கண்டன ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர்.
ஒன்றிய அரசு, மோடி அரசு, கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஜனநாயகத்தின் குரல் வளையை, ஜனநாயகத்தின் குரல் வளையை நெருக்கின்ற மோடி அரசு, நெருக்கின்ற மோடி அரசு, சர்வாதிகார போக்கினை, சர்வாதிகார போக்கினை கைவிடு, கைவிடு.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் பாராளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவன் உட்பட நாற்பத்தி ஆறு எதிர்க்கட்சி எம்பிக்கள் மக்களவையில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மக்களவையில் தொன்னூற்று ஐந்து உறுப்பினர்களும் ராஜ்யசபாவில் நாற்பத்தி ஆறு உறுப்பினர்கள் என இதுவரை மொத்தம் நூற்று நாற்பத்தி ஓரு எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். இதனை கண்டித்து இந்தியா முழுவதும் பல்வேறு கட்சியினர் கண்டனம் தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பாராளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் இடைநீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று திருச்சி சிந்தாமணி அண்ணா சிலை அருகில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநகர கிழக்கு மாவட்டம் சார்பில் மாவட்ட செயலாளர் கனியமுதன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருச்சி கரூர் மண்டல பொறுப்பாளர் தமிழாதன் கண்டன உரை வழங்கினார். ஆர்ப்பாட்டத்தில் தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில துணை செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான பிரபாகரன், திருச்சி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் தங்கதுரை, இளம் சிறுத்தைகள் பாசறை மாநில நிர்வாகி அரசு, பொறியாளர் அணி மாநில செயலாளர் பெல் சந்திரசேகரன், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாநில நிர்வாகி காட்டூர் புரோஸ்கான், மாவட்ட பொருளாளர் சந்தனமொழி, மண்டல செயலாளர் பொன் முருகேசன், பகுதி செயலாளர்கள் ஞானம், ஆல்பர்ட் ராஜ், ஆல்பர்ட் ஹென்றி மற்றும் கட்சியினர் மணி, முருகேசன், சின்னதுரை, சீரா ஆனந்தன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
திருச்சி கிழக்கு மாநகர் மாவட்டம் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எழுச்சி தமிழர் உள்ளிட்ட நூற்றி நாற்பத்தோரு எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்த மோசடி மோடி அரசு, அதை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சர்வாதிகார போக்கை வன்மையாக கண்டிக்கிறோம்.